Singapenne சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். பீறிட்டு வந்த காதலா, ஆட்டம் கண்ட வார்டன், விழிப்பிதுங்கும் அன்பு, பரபரக்கும் சிங்கப்பெண்ணே ஒன்று சீரியல் கதைக்களம் மிக விறுவிறுப்பாகவும் போய்கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண. சிங்கப்பெண்ணே சீரியலில் இருந்து வெளியான புரோமோவில் மித்ரா ஹாஸ்டலில் பிரச்சனை செய்து கொண்டிருக்கதான் ஒரு கட்டத்தில் அழகன் என்பவனே இல்லை என்றும் அவள் கூறுகிறார். அதைத் தொடர்ந்துதான் இதை கேட்டு கொந்தளித்த ஆனந்தி, யார் சொன்னா அழகன் இல்லை என்று கொக்கரிக்க அதனை மித்ரா செல்போனில் வீடியோ எடுத்துக்கொண்டாளாம். தொடர்ந்து ஹாஸ்டல் வார்டனிடம் மகேஷை நாளைக்கு வரவழைத்து தான் அன்பை காதலிக்கும் விஷயத்தை சொல்ல வற்புறுத்துகிறார். இதை கேட்ட ஹாஸ்டல் வார்டன் என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறாராம். இதை மேலும் அதனைத் தொடர்ந்துதான் சிங்கப்பெண்ணை சீரியலில் நேற்றைய மேலும் அதனைத் தொடர்ந்துதான் மகேஷ் தன்னுடைய வீட்டிற்கு வந்து பெண் கேட்டாரா என்பதை உறுதி செய்ய ஆனந்தி கோகிலாவுக்கு போன் செய்தாளாம். தொடர்ந்து அவளிடம் நடந்த சம்பவம் உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள சின்ன குழந்தையை வைத்து சுயம்பு ஆட்களிடம் கேட்கச் சொன்னாளாம். அவர்களும் மறைமுகமாக இந்த விஷயத்தை பற்றி பேச சுயம்புவின் ஆட்கள் நடந்த சம்பவத்தை உளறிவிட்டனர். இதை கோகிலா ஆனந்தியிடம் சொல்ல ஆனந்தி அதிர்ச்சி அடைந்தாளாம். காரணம், ஹாஸ்டல் வார்டனும் மகேஷும் ஆனந்தியை சென்று பெண் கேட்க வந்தது தெரிய வந்தது. இதை கேட்டுதான் அதிர்ச்சி அடைந்த ஆனந்தி இவர்கள் ஏன் இதை செய்கிறாள் என்று அன்புவிடம் ஆதங்கப்பட்டாளாம். அத்துடன் அன்புவிடம் இனிமேல் நான் காத்திருக்க முடியாது, உண்மையில் வெளியே சொன்னால் மட்டும்தான் நான் நம்முடைய காதலை பற்றி காப்பாற்ற முடியும் என்றும் சொல்கிறாராம். அத்துடன் ஹாஸ்டல் வார்டன் போன் செய்து இந்த விஷயம் குறித்து கேட்க வார்டன் அதிர்ச்சி அடைந்தாராம். அதனைத் தொடர்ந்து அவரை ஒரு இடத்திற்கு வர சொல்லி ஆனந்தி ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டதோடு என் மனதில் என்ன இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா என்ற கேள்வியும் முன்வைத்தாளாம். அதற்கு ஹாஸ்டல் வார்டன் மகேஷ் போன்ற ஒரு நல்ல பையன் உனக்கு கிடைப்பதில் உனக்குத்தான் அதிக அதிக லாபம் இருக்கிறது என்றும் சொல்கிறாராம். அது உண்மை என்றாலும் என் மனதில் மகேஷ் இல்லை என்றும் சொன்னதும் மிச்சம் ஹாஸ்டல் வார்டன் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விட்டாராம். தொடர்ந்து பேசிய அன்புதானும் ஆனந்தியும் உயிரும் உயிராக காதலித்து உன்னை உண்மையை அப்பட்டமாக போட்டு உடைத்தாளாம். இதற்கிடையே கோகிலா போன் செய்த ஆனந்தி இந்த விஷயத்தை பற்றி அம்மா அப்பாவிடம் தற்போதைக்கு கேட்க வேண்டாம் என்று கூறிவிட்டாளாம். அதனைத் தொடர்ந்துதான் இந்த கட்டு அதைத் தொடர்ந்து மேலும் அன்பு மகேஷ் இவர்களுக்கிடையே ஆனந்தி எப்படி சமாளிக்கிறார், அவரது உண்மையை எப்படி சொல்கிறார், அவள் காதலை எப்படி அடுத்தடுத்ததாக வீட்டில் செல்லப் போகிறார் என்பதை இந்த கதைக்களத்தில் அடுத்தடுத்து நடக்கப் போகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.